அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். ரொம்ப நாளாக ஒரு கேள்வி ஒரு நண்பர் கேட்டுட்டு இருக்காரு. அதாவது எருமை மாட்டுடைய கன்றுகளை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு. அதாவது கன்று குட்டிகள் அப்படின்னாலே எல்லா கன்று குட்டிகளும் பொதுவாக அதாவது ரூமினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அசை போடும் இனத்தை சேர்ந்த மாடாக இருந்தாலும் சரி, எருமை மாடாக இருந்தாலும் சரி, இருபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகுதான் அந்த வயிறு உருவாகும். அந்த வயிறு உருவாகும் போது அதுக்குள்ள இந்த பூச்சிகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எருமை கன்றுகளுக்கு மட்டும் ஏன் வந்து ஒரு சிறப்பு கொடுக்குறோம் அப்படின்னா, இருபத்தி ஒரு நாட்கள், அதாவது மூணு வாரத்துல நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னு மாடுகளுக்கு சொல்லியிருக்கோம். ஆனா எருமை மாடை பொறுத்த வரைக்கும் ஏழுல இருந்து ஒன்பது நாளுக்குள்ளேயே அந்த குடற்புழு நீக்கத்தை செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பல வகையான பூச்சிகள் இருக்கு. அண்டி பூச்சி இருக்கு, கொக்கி பூச்சி இருக்கு, ரத்தம் குடிக்கிற பூச்சி இருக்கு. இதுல எருமை மாடுகளை அதிகமா பாதிக்கக்கூடிய ஒரு பூச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஏழு நாட்கள்லயே அதோடைய தாக்கத்தை உண்டாக்கிடும். எருமை கன்றுகளுக்கு பத்து நாளுக்குள்ள குடற்புழு நீக்கம் பண்றது சிறப்பு. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.